மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த பிப்ரவரி மாதத்தில் ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கரன் மூன்றாம் இடத்தில் உச்சமைப்பு ப்ளஸ் கூடுதலாக குருவுடன் பரிவர்த்தனை ஐந்து மூன்று பரிவர்த்தனை இரண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை மறைமுக ஸ்தானத்தோட பரிவர்த்தனை ஒரு நேரடி ஸ்தானத்தோட பரிவர்த்தனை ஆக சுபகிரகங்கள் மகர ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்ல ஏற்றம் வாய்ப்புகள் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப வசதிகள் கொள்வது இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு என்பதுக்கான அர்த்தம் அதுதான் கிட்டத்தட்ட ராசிநாதன் சனி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் கூட சம்பந்தப்படக்கூடிய ஒரு நிலவரம் சூரியன் சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆகாத கிரகம் புதன் பலகீனமாக இருக்குது புதனோட விஷயங்களில் தலையிடக்கூடாது நீங்கள் செவ்வாய் ஆறில் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை வக்கர அமைப்புகள் முடிவுக்கு வருது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர் ராசிக்கு முழு யோக கிரகம் அப்படின்னா சுக்கரனை தான் மையப்படுத்தி இந்த மாதம் நகரப்போகுது என்பது அர்த்தம் மகர் ராசி நபர்களை பொறுத்தவரை ஏழரை ஒரு சில நபர்கள் தவறான வழிகளில் போய் அது ஐடியா இல்லாமல் வழி தெரியாமல் போய் நஷ்டப்பட்டுருப்பீங்க ஒரு சில நபர்கள் குருட்டு அதிர்ஷ்டம் இல்லை உங்களோட டார்கெட்டை அடைஞ்சி ஒரு ஏழ்றையில் சில விஷயங்கள் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரியான சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும் ஸோ நல்லது நடந்த விஷயங்கள்னா பார்த்தீங்கன்னா கம்மி மகர ராசி நபர்களில் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டொண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் ஏற்றத்தினையில் நன்மைகள் ஜாதக அமைப்பு நல்ல ஒரு உயர்வான நிலைமையில் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு மட்டும் ஒரு ஏதோ இயற்றச்சனையில் ஒரு நல்லது கிடச்சிருக்கும் அதர்வைஸ் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்னும் லைஃப் ஸ்ட்ரக்சர் அதே இடத்துல சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும் அல்லது ஏதாச்சும் ஆழம் தெரியாமல் காலை உள்ளே விட்டு மாட்டியிருப்பீங்க இல்லை புலிவாலை பிடிச்ச கதையாக விடவும் முடியாமல் அதனை விட்டு விலகவும் முடியாமல் ஒரு பயத்துடனும் குழப்பத்துடனும் லைஃப் ரன் பண்ணிவிட்டு வந்துட்டுருப்பீங்க இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை மூன்றும் ஐந்தும் பரிவர்த்தனை இந்த ரெண்டு விஷயமே உங்களை வந்து நிறைய விஷயத்தை காப்பாற்றும் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு டார்கெட்டு அச்சீவ் ஆகும் என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முயற்சி எடுத்து இது வரைக்கும் தோத்த விஷயங்கள் அப்படிங்கிறது தோல்வியல் மகராசி நபர்களுக்கு ஒன்றும் பூசு கிடையாது நிறைய இது வரைக்கும் ஸ்டெப் எடுத்து தோத்துட்டேன் மாதிரி நீங்கள் சொன்னால் கூட அதெல்லாம் ஒரு முகத்தில் தள்ளி வச்சுட்டு இந்த மாதத்தை பொறுத்தவரை நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு கோச்சார கிரக அமைப்பு ரீதியாக சில முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் சில அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும் இந்த முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் ஏன்னா பத்தாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சுக்கரனாகி அந்த கிரகம் உச்சமாகி ஐந்தாம் இடத்துடனே பரிவர்த்தனை ஆகி இதெல்லாம் வந்து ரேர் அமைப்பு அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த சூழ்நிலை அமையாது அதாவது யோக கிரகங்கள் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் யோக கிரகங்கள் யோகமான ஒரு சூழ்நிலையில் அமைவது என்பது ஒரு தவம் இருக்கிற மாதிரி வரம் வாங்குற மாதிரி தான் நல்ல வரம் அப்படிங்கிற மாதிரி தான் கோயிலில் போகிறோம் கடவுளை கும்பிட்றோம் அதை வேண்டிக்கிறேன் இதை வேண்டிக்கிறேன் அதை வாங்கி வைக்கிறோம் இதை வாங்கி வைக்கிறோம் அர்ச்சனை பண்றோம் அபிஷேகம் பண்ணுறோம் நேர்த்தி கடன் பண்றோம் பல அபிஷேகம் இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கிரகங்கள் ரீதியாக தான் ஒரு மனிதனுடைய முன்னேற்றமும் தாழ்வும் மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நடக்கும் ஸோ அப்போது ஒரு மனிதனுக்கு தேவையான நல்ல விஷயத்தை அடைவதற்கு எஃபோர்ட் போடணும் தானாலாம் சில விஷயங்கள் நடந்துடாது அப்படி தானாக நடக்கக்கூடிய விஷயங்கள் ரேராக தான் சில பேருக்கு அமையும் ஸோ கொஞ்சமாக உழைச்சிருப்பாங்க நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு வரவுகளாக கிடைக்கும் அந்த மாதிரியான எல்லாம் ரொம்ப ரேர் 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 அப்படின்னு தான் சொன்னோம் அந்த மாதிரியான ரேர் அமைப்பு இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு இருக்கு சுக்கரன் இப்போ பத்தாம் இடத்தை விதி உச்சம் அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்த்தலாம் உங்களோட வாழ்வாதாரத்தை சரி செய்து கொள்ள முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் உங்களோட வாழ்வாதாரம் சார்ந்த முயற்சிகள் உங்களோட பேக்ரவுண்டை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு டைம் நல்லது ஒரு விஷயத்தை கேட்டால் நடக்குமா ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டு இருக்கு பயம் இருக்கு குழப்பம் இருக்குது அதை இந்த நேரம் கேட்கலாம் கம்யூனிகேஷன் மூன்றாம் இடம் ஒரு விஷயத்தை கேட்டால் நடக்குமா கிடைக்குமா என்பதற்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான் கண்டிப்பாக நீங்கள் கேட்பது எதிர்பார்ப்புகள் உங்களுடைய தொடர்புகள் கண்டிப்பாக கை கொடுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணி ஏதாச்சும் முன்னேற முடியுமா ஒருத்தவங்களுக்கு உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இல்லை உதவி கேட்கலான்னு இருக்கேன் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் புரியுதுங்களா உதவி உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க அடுத்தது நீங்களா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல காலை விட்டு மாட்டிக்கிட்டேன் வெளில வர முடியல இந்த மாதிரி விஷயத்துல நான் தப்பிக்க முடியுமா கண்டிப்பாக இந்த மாதம் விட்டு விலகுவதன் மூலியமாக உதவி தள்ளுவதன் மூலியமாக வெளியே வருவீர்கள் ஒரு இடத்துல பணம் இன்னும் வரல போய் கேட்டா கிடைக்குமா கண்டிப்பாக அதுக்கான உரிமங்கள் இருந்துச்சுன்னா டாக்குமெண்டேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும் ஒரு விஷயத்தை மாத்தி அமைச்சேன்னா நான் முன்னேற முடியுமா முடியும் செலவு செஞ்சுட்டேன் ஏற்கனவே செலவு செஞ்சுட்டேன் அதுக்கான இப்போ பலன் எதாவது கிடைக்குமா கிடைக்கும் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூர இடத்துக்கு போகலான்னு பார்க்குறேன் அது கொஞ்சம் செலவாகுது கடன் வாங்கலாமா தாராளமா வாங்கி போட்டு இருக்கிற இடத்த மாத்திக்கலாம் தூர இடத்துக்கு போகலாம் வெளிநாட்டு வேலைக்கு போகலாம் இதுக்கு மேற்பட்டு போகலாம் விசா கிடைக்கும் இல்லை அங்கே இருக்கிறவங்க இங்கே வரலாம் அங்கே போய் மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டு இருப்பீங்க சரியா நான் ஒரு மூமெண்ட் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு வாழ்வாதாரம் சார்ந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சுக்க முடியும் அடுத்தது ஐந்தாம் இடத்ததிபதிக்கு வரலாம் பிள்ளைகளுக்கு எதுவும் செய்ய முடியல பிள்ளைகளாலும் கொஞ்சம் பு இல்லாம இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவர்களாலும் உங்களுக்கு இந்த மாத இருந்து உங்களுக்கு பிள்ளைகளால் உங்களுக்கு புரோஜனம் கிடைக்கும் மகர ராசி நபர்களுக்கு பிள்ளைகளால் புரோஜனம் கிடைக்கும் அதர்வைஸு பிள்ளைகளுக்கு வேண்டியத தேவைகளும் பூர்த்தியாகும் தொழில் ரீதியாக சில முயற்சிகளை மேற்கொண்டு அடைகிறேன் அடைந்து கொண்டு இருக்கிறேன் தொழில் ரீதியாக டெவலப் இல்லை கண்டிப்பாக தொழில் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி குறிப்பிடத்தக்க லாபத்தை கொஞ்சம் பெரிய அளவில் எதிர்பார்க்கலாம் காஸ்ட்லியான பொருள் இதில் நீங்க வேலையில இருந்தாலும் சரி தான் தொழில் பண்ணாலும் காஸ்ட்லியான ஒரு விஷயத்துல இருக்கிறேன் காஸ்ட்லியான ஒரு பொருளை தொழில் பண்றேன் காஸ்ட்லியான ஒரு விஷயத்துல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரியான காஸ்ட்லி ஐட்டம் எல்லாமே சுக்கரனை பேஸ் பண்ணது தான் உதாரணத்துக்கு டீ தூள் டீ தூளோட காஸ்ட்லி காப்பி அதனால காஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு போன்மெண்ட் அந்த மாதிரி அடுத்தடுத்து போயிட்டு இல்லைங்களா இது ஒரு காஸ்ட்லியான பொருள் ஸோ இந்த காஸ்ட்லியான பொருள் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமும் சுக்கரனை குறிக்கும் காஸ்ட்லியான விஷயத்தில் ஈடுபாடு ஈடுபாடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த மாதம் பெரிய அளவில் சக்சஸ் ஆகக்கூடிய மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அந்த சக்ஸஸ் கிடைக்கும் இது எல்லாமே சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்பு ஃபைனலாக சூரியன் கூட சனி சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி டார்கெட்டு உங்களுடைய உழைப்பு இதில் மட்டும்தான் அதிக குறிக்கோளாக இருக்கணும் அதர்வைஸு அட்டமாதிபதி சூரியங்கிறதுனால தேவையில்லாத பொறுப்புகள் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது அடுத்தவங்க சில விஷயத்தை உங்கள் மேலே திணிப்பாங்க உங்களை உசிப்பு ஏற்றுவாங்க இந்த மாதிரி பொறுப்புகளை கொடுப்பாங்க அதை சேர்த்து பண்ணு உனக்கு எதாவது அமௌண்ட் கிடைக்கும் அப்படிம்பாங்க உனக்கான இது வேணா சேர்த்து பண்ண அப்படிம்பாங்க கடைசியில் ஒன்றும் பிரயோஜனமாக இருக்காது நாலு பேர் வேலையை அவங்க தள்ள கட்டுவாங்க வேலை செஞ்சு ஒன்றும் கிடைக்காது ஸோ சூரியன் பொறுப்புகளுக்கான கிரகம் சனி ஒரு நிலை அதாவது ஒரே ஒரு பொறுப்புகளுக்கு முல்லை பொறுப்புகளுக்கு மட்டும் சொந்தக்கார கிரகம் அதனால பரவலாக எல்லா விஷயத்திலையும் தலையீடு காட்டாமல் உங்கள் விஷயத்துல மட்டும் தலையீடு காட்டி ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது தேவையில்லாம அட்டமாதிபதி சூரியன் கூட ச சனி சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஒரு சில நபர்கள் மேலிட வில்லங்கத்தை விலைக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு மேலிடத்துல இருந்து சில வில்லங்கத்தை விலைக்கு வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்